திருவில்லிபுத்தூர் சுற்றி இருக்கிற இந்த மாதிரி இடிஞ்ச மண்டபங்களை எல்லாம் நல்லபடியாக பராமரிச்சிருந்தா இப்போ எப்படி இருந்திருக்கும்? இதோ இந்த மாதிரி தாங்க இருந்திருக்கும். இது Sankarankoil இருந்து திருநெல்வேலி போகிற வழியில் இருக்கிற Kaalankarai Mandapam. வண்ணமெல்லாம் தீட்டி ரொம்ப நல்லாவே பராமரிச்சுட்டு வராங்க. இந்த மண்டப தூண்களில் இருக்கிற சிற்பங்கள் மாதிரியே அமைப்பு மற்றும் அளவில் ஒரே மாதிரி இருக்கிற சிற்பங்களை ஏற்கனவே 2 இடங்கள்ல பார்த்து பதிவும் செஞ்சுருக்கோம். அதை வச்சு இந்த Mandapam 300 ஆண்டுகளுக்கு மேலே பழமையானதுன்னும் இந்த கட்டின இவர் மன்னராவோ அல்லது இந்த பகுதியை ஆண்ட பாளையக்காரராவோ இருக்கலாம்னு முடிவுக்கு வரலாம். ஆண்டாள் கோயில் பூஜை முடிஞ்சதை தெரிஞ்சுக்கிறதுக்காக மன்னர் திருமலை நாயக்கர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து மதுரை வரைக்கும் இந்த மாதிரி மண்டபங்களை அமைச்சாருன்னு ஒரு கருத்து உண்டு. அப்போ அந்த மண்டபங்கள் மாதிரியே Sankarankoil பக்கத்துல எதுக்கு இந்த Mandapam? இதிலிருந்து மன்னர் மக்கள் பயன்படுத்துறதுக்காக தான் முக்கியமா இந்த மாதிரி மண்டபங்களை அமைச்சாரே தவிர தன்னோட சொந்த பயன்பாட்டுக்கு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது போக சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் Sankarankoil komathi அம்மனுக்கு அறுவடை சமயத்துல இந்த மண்டபத்துல வச்சு அபிஷேகம் நடக்குமா. ரொம்ப அழகான இடம் இல்லை? மண்டபத்து பக்கத்துல இருக்கிற இந்த செடியில இருக்கிற இது என்னன்னு தெரியுதா? இன்னைக்கு குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மூங்தால் செடியில் இருக்கும்போது இப்படி தாங்க இருக்கும். நன்றி.